நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இப்போ பிஜேபியில் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி சோசியல் மீடியாவில் உலாவிட்டுருக்கு. ஆக்சுவலாக தலைவர் வந்து எப்போ அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னாங்களோ அந்த சமயத்திலேயே யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இணைஞ்சிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தலைவரோட ரசிகர்களுக்கு வந்து எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சிவகங்கை Rajini ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளரும் அப்புறம் சேலம் Rajini ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளரும் பார்த்திங்கன்னா அவங்களுடன் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேரை சேர்த்து பிஜேபியில் சேர்ந்துருக்காங்க. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறதே பிஜேபியோட மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தலைவரோட ரசிகர்களுக்கு Rajini மக்கள் மன்றத்தில் இருந்தது வந்து ஒரு அங்கீகாரம் மாதிரி. அது வந்து அரசியல் கட்சியில் தான் இருந்தாலும் அரசியல்வாதிகள் எல்லாரையுமே அந்த பெயர் Rajini ரசிகர் மன்றம் அப்படிங்கிற பெயர் வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, அது பல வருடங்களாக நடந்துட்டு தான் இருக்குது. அப்படியே அவங்கள கட்டி இழுத்துட்ருக்கு. ஸோ இப்போ பிஜேபியோட மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுறதே பார்த்திங்கன்னா Rajini மக்கள் மன்றம் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர் மன்றத்துக்கு உண்டான அந்த பவரை தான் அவர் வந்து குறிப்பிடுறாரு. ஏன்னா பிஜேபியோட Rajini ரசிகர்கள் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறதே வந்து பிஜேபி கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலம்தான். எந்த கட்சிக்கு வேணாலும் தலைவரோட ரசிகர்கள் போனாங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஸோ இப்போ பிஜேபிக்கு தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தலைவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாரு, எங்கே வேணாலும் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அதில் ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு தலைவரோட ரசிகர்கள் வந்து மற்ற கட்சியில் இருக்கிறத விட பிஜேபியில் தான் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.